ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாமா? அதாவது ஏக ராசி ஏக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பொருத்தம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய நிறைய வாடிக்கையாளர்களுடைய கேள்வி. அதில் அந்த மாதிரி கூட இணைக்கலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அதில் உள்ள தத்துவங்கள் ஒவ்வொரு ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கும் நான்கு பாதங்கள் பிரிவுகளாக இருக்கிறது. இதில் பஞ்சபூத தத்துவம் இயங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மாப்பிள்ளை ஒன்னாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதத்தில் மணப்பெண்ணை அமைத்து நாம் பொருத்தம் செய்யலாம். உதாரணமாக ஒரு நட்சத்திரத்தினை நம்ம எடுத்து சொல்றோம். ஒரே வயதுடைய ஒரே ராசி நட்சத்திரமுடைய மணமக்களை இணைக்காமல் இருக்கிறது நல்லது. மேலும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு நட்சத்திர பாதம் வெவ்வேறு இருந்தாலும் ஏக நட்சத்திரம் ஏக ராசி பொருத்தக்கூடாது. அதில் கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் நம்மளை தொடர்பு கொண்டு அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். திருமண பொருத்தம் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரமும் நட்சத்திர பாதங்களும் ராசியும் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.